டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க மறுப்பு. ஆம் ஆத்மி தனித்தே போட்டியிடும் என கெஜ்ரிவால் உறுதி. வன்னியர் இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி இருபத்து நான்காம் தேதி தமிழகம் முழுவதும் பாமக சார்பில் போராட்டம். மருத்துவர் ராமதாஸ் அறிவிப்பு. பொங்கல் பரிசு தொகுப்பில் சர்க்கரைக்கு பதில் வெல்லம் வழங்கக் கோரி வழக்கு. வரும் பத்தொன்பதாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் விசாரணை. காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்ததன் காரணமாக சென்னை, நாகை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை. கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சிக்கான முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மலர் நாற்றுகள் நடும் பணி தீவிரம். கிருஷ்ணகிரி அருகே விளைநிலத்தை சமன் செய்யும் பணியின் போது மின்சாரம் தாக்கியதில் இரண்டு பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழப்பு. மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் கொதிகலன் கோளாறு காரணமாக இருநூற்று பத்து மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு. வணிக நிறுவன கட்டிடங்களுக்கு ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுவதை கண்டித்து ஓசூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட நகரங்களில் கடையடைப்பு போராட்டம். தங்கம் விலையில் பவுனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தெட்டாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. மூன்று நாள் அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அந்நாட்டு அதிபர் புதினுடன் சந்திப்பு.